ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் துணை உன்னுடன் சேர்ந்து விடுவார் என்ற நம்பிக்கையில் நீ இருக்கின்றாய். என் முருகனப்பாவிடம் நான் கேட்டது அனைத்தையும் அவர் எனக்கு நடத்தி கொடுத்து விடுவார். அதனால் எப்படியாவது நான் என் துணையுடன் சேர்ந்து விடுவேன். என்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் என் அப்பா எனக்கு நிறைவேற்றி கொடுப்பார் என்ற நம்பிக்கையில் நீ உள்ளாய் தங்கமே. கடந்து சென்றவை அனைத்தும் பாதைகள் அல்ல, நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள் என்று துணிந்து விட்டாலே வாழ்க்கையில் வெற்றி பாதையை நீ அடைந்து விடலாம். அப்படி நீ சொல்வது போல் என் மேல் நம்பிக்கை வைத்திருக்கும் என் பிள்ளைகளுக்கு அவர்களுடைய துணையை நான் சேர்த்து வைக்கத்தான் போகின்றேன். உன் துணை உன்னிடம் வரும்பொழுது ஒரு அதிர்ச்சியான செய்தி ஒன்று கூறப்போகின்றார். இனி ஒரு நாளும் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். இனி ஒரு நிமிடம் கூட உன்னை விட்டு நான் எங்கும் செல்ல மாட்டேன் என்ற இன்ப அதிர்ச்சியை உனக்கு கொடுக்க போகின்றார் தங்கமே. என் பிள்ளைகளின் வேண்டுதல்களை ஒவ்வொன்றாக நிறைவேற்றி தருவது எனக்கு ஒரு பேர் இன்பமே. வானின்றி மழையில்லை, நீரின்றி உலகில் இல்லை. அது போலத்தான் நீ இன்றி உன்னுடைய துணையும் இல்லை தங்கமே. அதனால் முழுவதுமாக மனம் மாறிக்கொண்டு உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கின்றார். பாதைகள் மோசமாக இருப்பினும் பயணம் அட்டகாசமாக அமையும். நம்பிக்கையோடு அடி வைத்தால் நம்பிக்கை எனும் ரதத்தில் பயணித்துக் கொண்டே நீ இருப்பாய். அப்போதுதான் வாழ்க்கையின் வெற்றி உனக்கு கிடைக்கும். எத்தனை கைகள் உன்னை கை விட்டாலும் என்றும் நம்பிக்கை கை கொடுக்கும். உன் துணையின் மேல் நம்பிக்கை வை தங்கமே. எல்லா துயரங்களையும் ஆற்றிவிடும் சக்தி உன்னுடைய துணைக்கு உள்ளது. அவர் சோகமாக இருக்கும் பொழுது நீ அவருக்கு ஆறுதல் கூறி அவருடைய மனதை தெளிவுபடுத்து. இன்று முதல் உன் துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது.
இனிதான் உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமான வாழ்க்கையாக ஆரம்பமாக போகின்றது. மகிழ்ச்சியாக இரு. முயற்சிகள் தோற்று போகிறதா? தளர்ந்து விடாதே தங்கமே. மீண்டும் கடந்து வா நம்பிக்கையுடன். விதை கூட இங்கு விழுந்து தான் எழுகின்றது. தோல்விகள் கூட ஒரு நாள் தோற்று போகும் நம்பிக்கை இருந்தால். உன் துணையின் மேல் நம்பிக்கை வைத்து இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ். இருப்பதோ ஒரு வாழ்க்கை, அதை உனக்கு பிடித்த மாதிரி பிடித்தவருடன் வாழ கற்றுக்கொள் தங்கமே. அனைத்தும் ஜெயமாகவே முடியும். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.